करिल உறவுகள் எங்கே வெள்ளை வாரி கடத்தப்பட்ட உறவுகள் எங்கே வெள்ளை வாரி கடத்தப்பட்ட உறவுகள் எங்கே வைத்தியசாலையில் வைத்து கடத்தப்பட்டவர்கள் உறவுகள் எங்கே வைத்தியசாலையில் வைத்து கடத்தப்பட்டவர்கள் உறவுகள் எங்கே இருந்து வந்திருக்கிறேன் எங்களுடைய அப்பா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆறாம் மாதம் பதிமூன்றாம் ஆண்டு கடத்தப்பட்டவர் ஆனால் இன்னும் எங்களுடைய அப்பா இருக்கிறார் இல்லையோன்னு கூட தெரியல ஒவ்வொரு முறையும் இருந்த இருந்தாக்கள் வேறக்குள்ள வாசல் படியில் நின்று பார்த்து கொண்டு அப்பாவை பற்றி செய்தி வருமாண்டு ஆனால் அப்படி எந்த ஒரு தகவலுமே தெரியல தொடர்ந்து இந்த போராட்டத்துக்கு வந்து கொண்டிருக்கிறேன்னு அப்படியாச்சும் இந்த மீடியா மூலம் தெரியட்டும் நான் எதிர்பார்த்தேன் ஆனால் இன்னும் அந்த எந்த தகவலுமே எங்களுக்கு கிடைக்கல இது இதுலையாச்சும் தயவு செய்து இந்த சர்வதேசம் பார்த்து ஜெண்டா எங்களுக்கு எங்களை மாதிரி காணா நிறைய பேர் இருக்கணும் நாங்கள் மீடியாவுக்கு முன்னால் வந்து நிற்கிறோம் ஆனால் மீடியாக்கு முன்னால் வராத பேர் எத்தனையோ பேர் இருந்து அவையிட்டோ உறவுகளை காணலி என்று கலங்கி கொண்டு இருக்கினோம் ஆனால் நான் அவன் சொல்கிறேன் தயவு செய்து எங்கே எங்கே அப்பா காணாம போன மாதிரி நிறைய உறவுகள் காணாம போயிருக்கினா அவள் எல்லோரும் விடுதலை செய்யும்படியாக நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் தயவு செய்து சர்வதேசம் நீதி கிடைக்க வேணும் எதிர்பார்க்கிறேன் கிடைக்க வேண்டும் என்று தயவு செய்து நீங்கள் எல்லாருமே உதவி செய்யுங்க பிளீஸ் மனித உரிமைகள் தினம் ஒன்று ஆனால் பதினைஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக விளைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக மனித உரிமை சார்ந்து உங்களுடைய அம்மாக்கள் தெரு தெருவாக விட்டு கொண்டிருக்கின்றார்கள் அதற்கு நீதி கிடைக்கப்பெற வேண்டும் அதாவது கடந்த காலத்தில் உள்ள அரசாங்கம் போல் புதிய அரசாங்கம் செயற்படாமல் முதலில் கலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும் அடுத்து அதுக்குரிய நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் அது அடுத்து இந்த பொறுப்புக்கூறலை இந்த அரசு ஆவது பொறுப்பேற்க வேண்டும் பொறுப்பு கூறப்பட வேண்டும் அதற்கு பின்னர்தான் தான் இழப்பீடு தொடர்பான முடிவுக்கு வர முடியும் ஆனால் கடந்த அரசாங்கங்கள் இழப்பீட்டை கொடுத்து இந்த காணாமல் போன உறவுகளுடைய உறவுகளுடைய நீதியை மழுங்கடிக்கிற மூடி மறைக்கிற ஒரு செயற்பாட்டை கடந்த அரசாங்கம் மேற்கொண்டிருந்தது அதைப்போல் இந்த அரசாங்கம் அவ்வாறான செயற்பாடு ஈடுபடக்கூடாது என்பதனை இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்துகிறோம் சமர்ப்பம் என்று பன்னிரெண்டாம் மாதம் பத்தாம் தேதி உலக மனித உரிமை தின நாள் என்று உலக மனித உரிமை தின நாள் ஆனால் எங்களுக்கு என்றுமே எங்களுக்கு கருப்பு திடம் ஏனெனில் எங்கட பிள்ளைகள் காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகள் சரணடைந்த குடும்ப குடும்பமாக சரணடைந்த பிள்ளைகள் அது எங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு எப்ப எங்களுக்கு எங்கட பிள்ளைகள் எல்லாம் வந்து சேரிடமோ நாங்கள் இந்த தினங்கள் எல்லாரையும் நாங்கள் அனுசரிச்சு நாங்கள் கொண்டாடுவோம் என்று வரை என்று நாங்கள் எங்களுக்கு கருப்பு தினம் தான் கருப்பு கருப்பு திறந்தான் இன்று நாங்கள் துக்க தினத்தை அனுசரிக்கின்றோம் துக்க தினமாக இன்றைய தினத்தை கொண்டாடுகின்றோம் எங்கள பிள்ளைகள் இன்றைக்கு பதினைந்து வருட காலமாக நாங்கள் இந்த ரோட்டிலேயே போராடி கொண்டிருக்கிறோம் போராட்டம் என்று துவங்கி ஏழு வருஷமாக நாங்கள் வீதியில் நின்று போராடி கொண்டு இருக்கின்றோம் எங்களுக்கு இவ்வளவு காலமும் நாங்கள் காத்து கொண்டு தான் நாங்கள் எங்களுக்கு அந்த ஆணைக்குழு இந்த ஆணைக்குழு அந்த பொறுமுறை இந்த பொறுமுறை நல்லிணக்க ஆணைக்குழு ஓஎம்பி எங்களுக்கு இதுவரையிலும் எங்களுக்கு ஒருவரும் வந்து எங்களை எங்களை பிரச்சனைக்கு ஒரு ஒரு நாங்கள் அஞ்சு பேர்ட்ட அஞ்சு பேர்ட்ட நாங்கள் இதெல்லாம் கொடுத்து பார்த்து நாங்கள் இந்த ஓஎம்பி சரி நீங்கள் பாதாடுறிங்கள் இந்த அஞ்சு பேர்ட்டை ரிப்போர்ட்டுகள் தாரம் நீங்கள் ஒருக்கா இது ஒருக்கா கண்டுபிடிங்கோ இது ஒருக்கா பார்த்து செயற்படுத்துங்கோ அதன் பிறகு நீங்கள் அதை எங்களுக்கு செயற்படுத்துனீங்கண்டா மிச்சம் நாங்கள் உங்களோட வருவோம் உங்கள் ஓஎம்பியை நாடுவோம் என்று சொல்லி ஆனால் இப்போ விலையும் இல்லை அந்த கொடுத்த டாக்குமெண்ட்ஸே திளச்சி போட்டார்கள் அந்த ஓஎம்பி திளச்சி போட்டார்கள் குறை என்ன ஓயம்பி குறை என்ன நல்லிணக்கம் எங்களுக்கு ஒன்றுந்தவலை எங்களுக்கு ஒன்றுந்தவலை எல்லாருமே எல்லாருமே இப்போ வந்த வேண்டாம் அப்ப இருந்த வேந்தான் போதவேந்தான் எல்லாரும் தமிழர்கள் என்றால் நாங்கள் என்ன நாங்கள் என்ன என்ன பாவம் செய்கிறாங்க நாங்கள் இந்த உலகத்தில் தமிழர் பிறந்தது பாவம் என்ன நாங்கள் சிறுபான் வேண்டும் சிறுபான் வேண்டும் ஒதுக்கேற்கா நீங்கள் எல்லாரும் உங்களோட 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 பிரச்சனையெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள் ஆனால் எங்கட பிரச்சனைகள் ஒன்றே காதலியே உண்டையும் காதலியை எடுக்கிறீங்களா நாங்கள் எங்களுக்கு வேண்டாம் நாங்கள் என்ன செய்தோம் எங்களுக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டாம் சர்வதேசத்தை தான் நாங்கள் நீதியை பெற்றுத்தர கேட்கிறோம் நாங்கள் இவ்வளவு காலமும் போராடி ஒரு முன்னூற்றி சச்சம் அம்மா பிள்ளைகளை தேடி போராடின அம்மாமேரு உறந்து போச்சுரும் நாங்களும் இனி எப்ப என்னென்ன மாதிரி எப்போ அப்போ நாங்கள் இறக்க போகின்றோமோ எங்களோட பிள்ளைகளை நாங்கள் காணும்பரே இருக்கணும் என்று நாங்க உறுதியாக நாங்க நினைத்து கொண்டு இருக்கின்றோம் எங்களோட பிள்ளைகளை நாங்கள் காண வேண்டும் நாங்கள் எங்களோட பிள்ளைகளோட நாங்க கொஞ்சம் குழாவில் இருக்க வேண்டும் எங்களோட பிள்ளைகளை கடையில் கண்டு பதினஞ்சு வருஷம் இத்திர காலமும் இந்த அம்மாக்கள் எல்லாம் வீதியில் அறுக்கிறோம் தங்களோட பிள்ளைகள் வருவினோம் வறுவினம் வருவினம் நாங்கள் என்னைக்குமே ஒரு ஒரு செய்தி வருதுன்னா நாங்கள் உடனடியாக பார்க்கறது எங்களோட பிள்ளைகளை செய்கிறார்களோ எங்களோட புள்ளையதைக்கின்றார்களோன்றதான் ஆனால் எங்களோட பிள்ளைகளை பற்றி யாரும் கதைப்பதும் இல்லை யாரும் ஒன்றும் பேசுவதும் இல்லை நாங்கள் இன்றைக்கு சொல்றோம் எங்களோட பிள்ளைகளை தான் நாங்கள் சொல்றோம் வேறொரு பிரச்சனைக்குமே நாங்கள் போக மாட்டோம் நாங்கள் எங்கட பிள்ளைகளை தேடி எந்த வீதியிலேயோ எந்த நகரத்திலயோ எந்த டில்லியிலோ நாங்கள் எங்கன பிள்ளைகளை தேடி நாங்கள் போராடுவோம் என்று இண்டையில் இருந்து நாங்கள் சொல்லி